வணக்கம். ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் வந்து ஒரு செய்தியாளருக்காக பயங்கரமாக கதறிக்கிட்டு இருக்கார். செய்தியாளர் அப்படின்னா சவுக்கு மீடியாவில் அவர் வந்து செய்தியாளராக இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டையில் அவருடைய நண்பர் சத்யராஜ் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட வந்து அரசு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்பணமாக ஒரு லட்ச ரூபா வாங்கியிருக்கிறார். அந்த சத்யராஜ் அப்படிங்கிறவர் பல முறை வந்து கார்த்திக்கு ஃபோன் போட்டு பேசியிருக்கிறாரு. ஃபோன் போட்டு பேசினதில் கார்த்திக் வந்து அவங்கள ஒரு எல்லையில் கொலை மிரட்டல் விட்டுருக்கிறாரு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நான் வந்து சவுக்கிட்ட சொல்லி உன் குடும்பத்தையே நாசம் பண்ணிடுவேன், உன் குடும்பத்தையே கேவலமாக பேச வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டெல்லாம் மிரட்டி இருக்கிறார். இது தப்பு தானே அப்படின்னு வந்து சவுக்கு சங்கர் பேசலை. அவர் மிரட்டினாரா மிரட்டலையா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட் அப்படி. அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு போலீஸ் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கணும் அப்படின்னம்னா கார்த்திக்கு ஃபோனை போட்டு பேசியிருக்கணும். ஃபோனை போட்டு பேசியிருந்து, தம்பி இது மாதிரி உன் மேலே ஒரு லட்ச ரூபா வாங்கியிருக்க அப்படின்னு சொல்லி உங்கள் ஃப்ரெண்டே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, நீங்கள் என்னப்பா பதில் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கணும். ஒருவேளை கார்த்திக் வந்து அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துருந்துச்சு அப்படின்னா நான் பணத்தை திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இந்த ஒரு லட்ச ரூபாய்க்காக ஒரு போலீஸ் வந்து கார்த்தியை தேடி சட்டக்கல்லூரியில் நாலாம் ஆண்டு படிச்சுட்டு இருக்க அந்த கார்த்தியை தேடி சென்னைக்கு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது போலீஸு அஞ்சு வ வண்டியில் வந்திருக்கிறாங்க. அந்த கா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கா ஜீப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு ஏழு கிலோமீட்டர் தான் தரும். அந்த ஜீப்பெல்லாம் போட்டுக்கிட்டு அவ்வளோ செலவு பண்ணி இருபது போலீஸ் வந்து அவரை வந்து மிகப்பெரிய ஒரு குற்றவாளியாக கைது பண்ணிட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். போலீஸுக்கு எவ்வளவோ வேலை இருக்குது, இதெல்லாம் ஒரு விஷயமா, இதை ஏன் எடுத்து பேசுகிறாங்க, சவுக்கு மீடியாவை ஒழிக்கிறதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு சாதாரண விஷயமா பார்க்கப்பட்டாலும் பின்னணியில் கார்த்திக் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத சவுக்கு சங்கரே அவருடைய இதில் சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, எஸ்ஆர் மணல் கடத்தல் செய்கிறவர் எஸ் ராமச்சந்திரன், புதுக்கோட்டையை சேர்ந்தவர். அவர் வந்து சவுக்கு மீடியாவை சவுக்கு சங்கரை பார்க்கணும்னு சொல்லும்போது இந்த கார்த்தி தான் வந்து கூட்டிகிட்டு போய் அவர் அறிமுகப்படுத்தி வைக்கிறார். எதுக்காக இது மாதிரி விஷயங்கள்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக அவர் பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அப்போ கூட நான் ராமச்சந்திரனை பார்க்கும்போது கூட நீங்கள் செய்கிறதெல்லாம் ரொம்ப பாவங்க, இந்த பாவம்லாம் உங்களெல்லாம் சும்மா விடாதுங்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் பேசுனதெல்லாம் கேட்கும்போது பரவாயில்லப்பா, ரொம்ப யோக்கியமான மனுஷனாக இருக்கிறார்ப்பா சவுக்கு சங்கர் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். ஆனால் அதெல்லாம் கிடையாது. அவர் எப்பயோ வந்து நடுநிலைமையை தாண்டி அதிமுகவுக்கு ஆதரவு மனநிலைக்கு போயிட்டார். அவர் போயிட்டு அதிமுக தான் அவருக்கு ஆபீஸு, ராஜன் செல்ல ப பையன் ராஜன் சத்யனோட ஆபீஸை தான் அவர் வச்சிருக்கிறாரு. எல்லாமே பார்த்திங்கன்னா அதிமுக தான். அவர் பேட்டி எடுக்கிறது எல்லாமே அதிமுக காரங்க தான். கேபி முனுசாமியாக இருக்கட்டும், வேலுமணி ஆகட்டும், எல்லாத்துக்குமே இது பண்ணுறாரு. செந்தில் பாலாஜி வந்து இவ்வளோ பெரிய வீடு கட்டுறாரு, பங்களா கட்டுறாருன்னா இவருக்கு எப்படி சவுக்கு சங்கருக்கு தெரியுமா? இதெல்லாம் வந்து அங்கே இருக்கிற அதிமுக சேர்ந்த எஸ்ஆர் பா விஜயபாஸ்கர் அவர் வந்து கொடுத்தது தான். அதை வச்சு தான் வந்து சவுக்கு சங்கர் போய் அவர் வீடியோ, அவர் வீடெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்து அதை பெரிய இஷ்யூ ஆக்கி விட்டு அதிமுக வந்து நிறைய விஷயங்களை சவுக்கு சங்கருக்கு கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னா அதை வச்சு அவர் பேசுகிறாரு. திமுகவுக்கு எதிராக வந்து இப்போ நடந்துகிட்ருக்காரு. அவர் நடுநிலைமையாக பேசவே இல்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இதுக்காக வந்து பழி வாங்குறதுக்காக கார்த்திகை அப்படிங்கிற தன் கூட இருக்கிறவங்களெல்லாம் பழி வாங்குறதுக்கு திமுக அரசு துடிக்குது, திமுக அரசு அவங்க மேலே குற்றச்சாட்டை சொல்லுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கார்த்தி அவருடைய நண்பர்கிட்ட கூட இந்த மாதிரி செஞ்சுருக்கிறார் அப்படிங்கிறத பேசாமல் அதை தாண்டி பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா பேர்த்திட்ட இலுப்பூர்ல எல்லாம் நிறைய பேர்த்திட்ட வந்து வேலை வாங்கி தரேன், எனக்கு தெரியும், சவுக்கு சங்கர் நம்ம ஃப்ரெண்டு தான், அவர் மூலமாக பார்த்திங்கன்னா அரசு அதிகாரிகள் மூலமாக நான் வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லி நிறையா பேர்த்திட்ட இப்போ இலுப்பூரில் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டெல்லாம் வருது. இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் இருக்கும்போது ஒருத்தர் வந்து தன்னுடைய செய்தியாளர் ஒருத்தர் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னா அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பேசணும். அதை தாண்டி சம்மந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவர் பேசியிருப்பார். இருந்தாலும் போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்க, ஏன் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை அவர் பேசலை. கார்த்தியை கைது பண்ணது தப்பு அப்படிங்கிறாங்க. சட்டக்கல்லூரியில் படிச்சுட்டு இருக்க நாலாம் ஆண்டு மாணவன், அது தப்பு தான். ஆனாலும் ஜாமீனில் வெளியே வந்தாலும் திரும்பவும் பிடிச்சி உள்ளே போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இவர் வந்து நிறைய பேர்த்திட்ட இப்போ எஸ்ஆர் ராமச்சந்திரன்ட்ட மணல் கடத்தல்காரர்கிட்ட வந்து ஒரு கான்ட்ராக்டை பண்ணி மாதம் இவ்வளவு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பண்ணி கொடுத்தது கார்த்தி தான். அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை அதன் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற முக்கியமான பெரிய புள்ளிகள் இவங்க எல்லாத்தையுமே சவுக்கு மீடியா வச்சு மிரட்டி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் சம்மந்தப்பட்டவங்க சொல்கிறாங்க. அதை பண்ணி சவுக்கு சங்கர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா இன்னொரு விஷயமும் சொல்கிறாரு. முத்தலிப்பு அவர் பக்கத்தில் இன்னொருத்தர் உட்காந்துருப்பார்ல, எப்பயுமே இந்த மதன் ரவிச்சந்திரன் ஒரு வீடியோ போடும்போது எப்பயுமே கஞ்சா அடிச்சுட்டே தான் அவர் உட்காந்துருப்பார் அப்படின்னு மெத்து வச்சுக்கிட்டே தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ கூட போட்டிருந்தார். அவருடைய காதலிக்கும் அவருக்கும் ஒரு சண்டை வந்துருச்சு. இப்போ போலீஸ் வந்து அவருடைய காதலிகிட்ட போய் மிரட்டி நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுங்க, அவர் உள்ளே தூக்கி வச்சிடறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சவுக்கு சங்க சவுக்கு மீடியா வந்து ஒழிக்கிறதுக்காக காவல்துறை இது போல் செயல்களை செய்யுது அப்படின்னு ரெண்டு பேருமே உட்காந்து ரெட் பிக்ஸில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது வேடிக்கையாக தான் இருக்குது. ஒருத்தர் குற்றம் அப்படின்னு சுமத்தப்பட்டிருக்கிறாரு, சரியாக தப்பாக இது வந்து போலீஸ் இப்படி நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்லாம் சவுக்கு சங்கர் சொல்கிறதெல்லாம் ஒரு கரெக்டாக இருந்தாலும் நிறைய விஷயங்களை அவர் பண்ணியிருக்கார் கார்த்தி அப்படிங்கிறத விஷயங்களை வந்து ஏன் மறைக்கிறாரு? அவர் தவறி அவர் வாய் தவறி நிறைய விஷயங்களை சொல்லிட்டார். மணல் மாபியா ராமச்சந்திரன் வந்து தனக்கு கான்டாக்ட் பண்ணி விட்டதே வந்து கார்த்தி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுபோல் அந்த புதுக்கோட்டை பகுதியில் இருக்கிற முக்கியமான நபர்கள் எல்லாத்தையும் கான்டாக்ட் பண்ண வச்சிருப்பார் கார்த்தி அப்படிங்கிற ஒரு காரணத்தினால்தான் இது போன்ற நபர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் தான் பார்த்திங்கன்னா போலீஸ் வந்திருக்கு. இருபது போலீஸ் அஞ்சு காரில் வராங்க அப்படின்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்காக வருவாங்களா அப்படிங்கிறத ஏன் மறைக்கிறாரு சவுக்கு சங்கர் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இதை தாண்டி பார்த்திங்கன்னா இந்த நியூஸ் செவன் செய்தியாளர்லாம் வெட்டப்பட்டப்பெல்லாம் ஜெயகுமார் ஒன்றுமே பேசலை. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சவுக்கு சங்கரில் இதில் மீடியாவில் இருக்கிற ஒரு ஒருத்தர் கைது பண்ணப்பட்டார்னோன்னா உடனே பத்திரிகையாளர் சுதந்திரம் பறி போயிருச்சு அப்படி இப்படின்னு ஜெயகுமார் நேற்று பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். சவுக்கு மீடியாவில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதிமுக காரங்க குரல் கொடுக்குறதும், அதிமுகவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா சவுக்கு சங்கர் மீடியாக்குள்ளே உட்காந்துட்டு அவர் அலசி ஆராய்ஞ்சு அதிமுகவுக்கு ஆதரவாக பேசி திமுகவுக்கு எதிரான ஒரு பிம்பத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவர் இருக்கிறாரு. இந்த மாதிரி செயல்பாடுகளை தான் திமுக வந்து குறி வச்சு தூக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.